அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பிரபலமான ஃபிலிப்பினோ டிஷ் பற்றி நம்ம பார்க்கலாம், ube halaya. என்னோட வாயில நுழையிலேன்னு பார்க்க வேணாம். நம்ம ஊரில் எப்படி அல்வா பண்ணுறோமோ அந்த மாதிரி ஃபிலிப்பைன்ஸில் வந்து இந்த வெத்தலை வெள்ளி கிழங்கை வச்சு அவங்க வந்து அல்வா மாதிரி ஒரு ப்ரிப்ரேஷன் செய்கிறாங்க. ஸ்பெஷலாக வந்து இந்த பர்பிள் கலரில் இருக்க இந்த வெத்தலை வெள்ளி கிழங்கு வந்து ஊபேன்னு சொல்கிறாங்க ஃபிலிப்பைன்ஸில். பர்பிள் யாம்னு வந்து ஆங்கிலத்தில் சொல்லலாம். டயோஸ்கோரியான்றது இதோட ஜீனஸ் நேம். வெத்தலை வெள்ளி கிழங்குலேயே நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது ரோஸ் கலரில் இருக்க ஒரு வெத்தலை வெள்ளி கிழங்குங்க. இதை வந்து பொதுவாக காய்ச்சல் கிழங்குன்ட்டு கேரளாவில் சொல்லுவாங்க. ஸ்ரீலங்கன்ஸ் வந்து இந்த பர்பிள் யாம் வந்து ராசவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட கம்மியாக இருக்கிறதுனால இந்த பர்பிள் யாம் நம்ம ரெண்டு கிழங்கையும் சேர்த்து வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி சீக்கிரமாக வெந்துடும் இந்த கிழங்கு. இதை வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டும் வந்து இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு வந்து உணவாக எடுத்துக்கலாம். திக்கான தேங்காய் பால், காய்ச்சி ஆற வச்ச பால், வேணும்னா ப்ரௌன் சுகர் நீங்கள் போட்டுக்கலாம், கொஞ்சம் கண்டென்ஸ்டு மில்க். அடி கனமான பாத்திரத்தில் கொஞ்சம் வெண்ணெய் போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச விழுதை வந்து நம்ம போட்டுக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். நம்ம கைவிடாமல் வந்து கிண்டணும். நடுவில் நடுவில் வேணும்னா வெண்ணெய் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த அலாயா தான் வந்து உங்களுக்கு பேஸு, அதாவது அடிப்படை. பிஸ்கெட்ஸ், கேக்ஸ், ஐஸ்கிரீம்ஸ் அந்த மாதிரி நிறைய பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ் வந்து இந்த அலாயா வச்சு தான் செய்கிறாங்க. இதை அப்படியேவும் நம்ம சாப்பிடலாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வெந்த பிறகு நல்லா வந்து திக்காயிருங்க. இப்போ இந்த வெத்தலை வள்ளி கிழங்கு பொதுவாகவே வந்து எல்லா வெத்தலை வள்ளி கிழங்குமே வந்து எல்லாருமே வந்து உணவாக எடுத்துக்கலாம். ர ரத்தத்தில் வந்து சர்க்கரை வந்து மெதுவாக தான் வந்து ரிலீஸ் பண்ணும். அதனால் வந்து எல்லாருமே வந்து உணவாக எடுத்துக்கலாம். இது வந்து ரெசிஸ்டன்ட் காப்ஸ்ன்னு வாங்க. இப்போ இது வந்து பொடிச்சு வச்ச வேர்க்கடலை வந்து மேலே போட்டிருக்கோம். இப்போ வெத்தலை வள்ளி கிழங்கு எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம்.